அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். இன்னொருத்தட்ட இந்த யாசித்து வாழ்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப இழிவானது. சொல்ல வருகிற நீதி வெண்பா ரொம்ப அழகா ஒரு செய்தி. ஒரு சிறிய துரும்பை விட பஞ்சு அற்பமானது, அது இலேசானது. ஆனா அந்த பஞ்சை விட அற்பமானது, லேசானது யாசிப்பவர்களுடைய மனிதர்கள். ஏன் அப்படின்னா அந்த பஞ்சையாவது காத்து வந்து தூக்கிட்டு போமா, அடிச்சுட்டு போமா, காத்து மேலப்பட்டு. ஆனா அந்த அற்பமானவர்கள் யாசிக்கிறவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட காத்து கூட வராதான். ஏன் வராதுன்னா அவன்கிட்ட காத்து போனுச்சுன்னா காத்துட்டு ஏதாவது கேட்டுவான்னு நினைச்சு வராதான். அப்ப எவ்வளவு அழகா யாசிக்கிறத பத்தி சொல்லுது. நொய்தாம் திரணத்தின் நொய்தாகும் வெண்பஞ்சின் நொய்தாம் இறப்போன் துமழுங்கால் நொய்யதின் பஞ்சுதனின் நொய்யானை பற்றாதோ காற்று அணுக அஞ்சும் அவன் கேட்பது அறிந்து. காத்து கூட அவன்கிட்ட ஏதாவது கேட்டுவானு அஞ்சும்னா உறவினர்கள். அப்ப நம்மளிடம் எதுவும் கேட்டுவானு அஞ்சுப்ப யாரிடமும் யாசிக்காது நாம நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.